வாழ்வோம் வாழி. நம்ம உடம்புக்கு நமக்கு தெரியும், இது வேணும் இது வேண்டாம். கரெக்டா உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸும் பேசும். உங்க உடம்பு தானே, அது உங்கள்கிட்டயும் பேசாதா? ஏன் உடம்புல எங்கிட்ட பேசாது? வேற யார்கிட்ட பேசும்? வீட்டுக்கார்ட்ட பேசும், பிள்ளைகள்ட்ட பேசும், ஊர்காரங்கள்ட்ட பேசும். ஏன் உங்ககிட்ட பேசல? அப்ப நீ அந்த உடம்புக்கு ஆகாதவனா? உங்ககிட்ட பேச மாட்டேங்கன்னு சொன்னா அப்ப நீ ஆகாதவன்ல. அப்ப அது உன் உடம்பே இல்லையே. உங்ககிட்ட அது பேசணும். நிறைய பேரு நான் நினைச்சிட்டே வரல, உங்க பார்த்தோன்னா என்னெல்லாமோ பேசிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்கள மீறி வந்து கொட்டுது. சிலவங்களை பார்த்தா பேச தோணும் மணிக்கணக்கா, சிலவங்களை பார்த்தா வாயை பொத்தி போவாங்க, வராது. மேட்டர் இருந்தாலும் வராது. ஐயோ இவ கிட்ட காதுல போட்டோன்னா அவ்வளவுதான், ஊர் ஊரா சொல்லிட்டு தான் போய் படுப்பாங்க. சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க, அடக்கிக்குவாங்க இல்லையா? அப்ப அடுத்தவர்களோடு பரிச்சயமாகக்கூடிய இந்த உடல் உறுப்புகள் நமக்கு டாக்டர்கிட்ட போயில காட்டுறோம், பார்த்து சொல்லுங்க டாக்டர், ஒரே உடம்பு வலியா இருக்கு. அவர் ஒவ்வொன்னா தட்டிக்கிட்டு ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டு இன்னைக்கு இதை போடுங்க, நாளைக்கு நான் இன்னொரு தரேன். அவர் ஒரு வாரத்துக்கு ப்ரோக்ராம் போடு. உன் உடம்புல உன் நோவுல எங்க வருது அது சொல்லணும். வயிற்று வலிக்குன்னா வயிறு பூரா வலிக்காது, உடல் பகுதியில வலிக்கும். உடல்ல விட்டு வெளியில இருக்கக்கூடிய வாயு பகுதியில வலிக்கும், இல்ல தோல் பகுதியில வலிக்கும். அது எல்லாமே ஒட்டுமொத்தமா வயிற்று வலி வயிற்று வலின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வயிற்றுல வலி வந்தா வருதுன்னா அது பல்லுக்கு சம்மந்தம் இல்லை, ஈருக்கு சம்மந்தம். ஒவ்வொன்றும் கனெக்ட், எல்லாமே கனெக்ட். கண்ணுக்கு பாதிச்சுட்டுன்னா டோட்டல் உடம்பே பாதிச்சு மாதிரி. கண்ணை ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். ஏன்னா கண்ணு முதல்ல என்ன பண்ணிடும்னா உங்களுடைய மூளைய கரெக்ட் பண்ணிடும். தலை சுட்ட ஆரம்பிச்சிடும். கண்ணுக்கு ஏதாவது சரியாயிடுச்சுன்னா உடனே அப்படியே உங்களுடைய ஸ்டடினஸ் போயிடும், விழுந்துருவீங்க கீழே. கண்ணை பொத்திட்டு அப்படி படுக்கணும்னு தோணும். என்ன சொன்னாலும் ஏறாது, தலை வலி வந்துடும். அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? கண் பார்வை சரியா தெரியாது. கண் பார்வை தெரியலனாலே மனசு குடைய ஆரம்பிச்சிடும். ஒழுங்கா கண் பார்த்துட்டு இருக்கும் போதே நம்மளை எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க. இத கண் தெரியலன்னா யோசிச்சு பாருங்க. எல்லா பார்ட்ஸும், not only இது அதுன்னு சொல்லு, மயிர் கூட ஒதுக்கப்படுவதல்ல. நம்ம மயிறு ரொம்ப சாதாரணமா சொல்றோம். மயிர் இல்லைன்னு சொல்லி போய் டை போட்டுட்டு போட்டுக்கிட்டு என்ன பாடுபடுறாங்க இல்ல? இந்த பருவத்துல அந்த மயிர் பேச்சு வயசானவங்களே ஒதுக்க மாட்டேங்கிற முடி போடுவாங்க. பொம்பளைக்கு வந்து அது ஏற்கனவே கூந்தல் வந்து முட்டி வரையும் இருக்கும். இப்ப தேஞ்சோன்னா ஐயோ முடி போயிட்டே முடி போயிட்டேன், யார்கிட்ட போய் சண்டை போடுது சொல்லுங்க. முடியலதான் வாழ்க்கை இருக்கிற மாதிரி.
நமக்கு பிடிக்குது, அதனால அது தேடுறோம். பிடிக்கலைன்னா சிலவங்க கேரே பண்ண மாட்டாங்க. இந்திரா காந்தி மாதிரி பாப்பு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம உடம்பு நம்ம உறுப்பு நமக்கு முதலாவது சாதகமாக இருக்கும். அதுதான் பாருங்க. ஞான பயணத்திலே இது ரொம்ப முக்கியம். வாழ்வோம் வாழ்விப்போம். முதல்ல நம்ம வாழணும், வாழ்ந்துட்டு மற்றவர்களை வாழணும். நம்ம அழிஞ்சு அடுத்தவங்க வாழ்ந்துக்கூடிய தத்துவம் it's not good. நாம வாழ், நீ வாழாம நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளைக்காக வாழ்றேன், என் பொண்டாட்டிக்காக வாழ்றேன். இவன் செத்துட்டு போயிடுவான், அவன் வேற ஒரு புத்தனோட ஓடிடுவான். பிள்ளைக்காகவே இவன் எல்லா வேலையும் தொலைச்சு கஷ்டப்பட்டு நொந்து கால் செருப்பு இல்லாம வேலை பார்த்து பிள்ளைய படிக்க வச்சு வேலைக்கு சேர்ப்பான். அதுக்காக வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தன் லவ் பண்ணிட்டு வேற ஊர்ல போய் செட்டில் ஆயிடும். அப்பாக்கே தெரியும். நீ யாருக்காக வாழ போறீங்க? அது திரும்பியா பேசுறான், நான் அவளுக்கு வாழ்றேன் இவங்களுக்கு வாழ்றேன். நீ அப்படி சொல்லும் போது நீ அடி முட்டாள்னு அர்த்தம். எங்க அம்மாக்காக நான் வாழ போறேன்னு சொன்னாலே அடி முட்டாள். அது தாயாக்கு இருந்தாலும் சொல்றான். ஏன் உங்க அம்மா அவங்க அம்மா செத்தவொடனே செத்துட்டாளா? அவங்க அம்மா இறந்த பிறகு உங்க அம்மா வாழ்றாங்களா இல்லையா? அவங்க பாட்டி செத்த பிறகு வாழ்றாங்களா இல்லையா? அப்ப நீ மட்டும் எதுக்கு சாகுற? உனக்கு அம்மாவை பிடிக்குது, ஹெல்ப் சப்போர்ட் பண்ணு, அவளை மதி. அவளுக்காக நான் செத்துருவேன்னு சொல்றதெல்லாம் அது சும்மா ஊரை ஏமாத்துறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப நான் செத்துருவேன், சாவு சொல்லுங்க பாப்போம், சாவானா? அதுக்கு அவளுக்காக நான் செத்துற முடியுமா? சும்மா பேச்சுக்கு சொன்னா நீ வேறம்மா இல்லையா? ஏதோ டைலாக்காவே வச்சிருக்காங்க. நான் இப்ப செத்துருவேன், நான் செத்துருவேன், சாவு முடியும்னு சொல்லவே செய்யாது, சைலண்டா பண்ணிட்டு. அப்படி செத்து எதுக்கு? அந்த நாய் எதுக்கு தெரியல. நீ சித்தம் உன்னுடைய காலம் முடியாம நீ செத்தா அடுத்தாலும் பிறவி உடனே வந்துடும். ஆவியா பேயா அலைவ, உருவம் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு பூனையா கூட வர முடியாது. ஏன்னா உன் இந்த காலத்தை முடிக்கல. அப்போ உனக்கு எவ்வளவு காலம் இருக்கிறதுங்கிறது தெரியலையே. அலாட்டட் பீரியடுன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? அந்த பீரியட் வரை நீ ஒர்க் பண்ணணும். அந்த பீரியட் வரை மண்ணில் நீ வாழணும். அதுக்கு முன்னாடி பாடிய தொலைச்சிட்டேன்னு சொன்னா அந்த பீரியட் வந்து உனக்காகவே you must. அப்ப அந்த காலங்கள் அந்த காரியத்தெல்லாம் நீ படணும். இப்போ உயிரோட வாழ்ந்து ஒரு மாமியாரும் மருமகளும், சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உயிரோட வாழ்றாங்க, மாமியாருக்கு மருமகளுக்கு பிடிக்கல. மருமகன் என்ன பண்ணிட்டா, மாமியார் மேல இருக்கக்கூடிய கோபத்துல மாப்பிள்ளைன்னு சொல்லி பார்த்தா, மாப்பிள்ளை அவங்க அம்மா பக்கத்துல இருக்கான். இவன் சொன்னாலும் கேட்பான், அம்மா பக்கத்துல இருக்கான். இன்னும் கோவம், உன்னை நம்பி வந்திருக்கேன், நீ என்ன கண்டுக்கவே மாட்டேங்க, உங்க அம்மா பேசாம உங்க அம்மா கூட வாழ்வுன்னு தூக்கு போட்டு சேர்த்துட்டான்.
இந்த அம்மாக்கு இன்னும் ஒரு 20 வருஷம் வாழ்க்கை இருக்கு. செத்த பொண்ணுக்கு 29 வயசுல சாகுதுன்னு வைங்களேன், 49 வயசுல அந்த ஆயுள். அப்ப இன்னொரு 20 வருஷம் இருக்கு. அவன் என்ன நினைச்சுக்கிட்டா செத்ததோட மாமியார் தொடர்பு முடிஞ்சு மாப்பிள்ளை தொடர்பு முடிஞ்சிட்டு இல்ல. இதுக்கு பிறகுதான் அந்த 20 வருஷமும் வாழ்ந்து யார் யாருக்கெல்லாம் அவஸ்தைப்பட்டு இருக்காங்களோ அதுக்கு மேல அந்த ஆவியானாலும் அவஸ்தைப்படும். பசி பட்டினியில ஒதுங்க இடம் இல்லாம இந்த மாமியார் என்ன பண்ணிடுவா, ஏதாவது மந்திரவாதிட்ட போய் என் மருமக அடிக்கடி இங்க வந்த மாதிரி எனக்கு தெரியுது, அவளை கெட்டி வைங்கன்னு கொண்டு போய் ஆணி அரைஞ்சி மரத்துல ஆணி அரைஞ்சு. இப்ப இந்த ஆவி ஆணியில இருக்கும், பசியில இருக்கும், நகர முடியாது, போகவும் முடியாது. உருவத்துல மட்டும்தான் வலியும் கிடையாது, அருவத்திலையும். அதனால்தான் யானைகள் எல்லாம் முதல் அருவத்தை வழிபடு, அருவத்தினுடைய ஆற்றலை முதல் வாங்க, அப்புறம் உருவத்தை பார்த்துக்கலாம். உருவம் ஒண்ணும் கிடையாது, அருவம் தான். இப்படி இந்த கையை தூக்கணும்னாலே கையினுடைய அந்த வெளி கண்டென்ட் இல்ல, கைக்கு உள்ள இருக்கக்கூடிய அருவ சக்தி அது என்ன பண்ணணும், அது பூஸ்ட் ஆகி கை. இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, கையெல்லாம் நல்லா இருக்கும், ஆனா இயங்காம அப்படியே தொங்க போட்டுட்டு இருப்பான். பிரெயின் போகாது. தூக்கணும்னு நினைச்சாலும் கையை தூக்க முடியாது, அட்டாக்கும்பாங்க, ஸ்ட்ரோக்கும்பா. கை நல்லா தான் இருக்கும், விரல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும், கையெல்லாம் மூட்டு இருக்கும், சத்து இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனா கையை தூக்க முடியாது. அப்ப அது தூக்கிறதுக்கு என்ன வேணும்? அருவ ஆற்றல் உள்ள வேணும். இப்ப சின்ன பிள்ளைங்க நமக்கும் பாருங்க, அருவாற்றல் நிறைய இருக்கு. அது கையை கால் போட்டு ஆட்டி தம்ம தம்ம நமக்கு பாயில படுத்து கிடந்து எந்திக்கிறதுக்கு ஒரு முக்கு முக்கி பாய அப்படியே விரிச்சிட்டு மெதுவாக எந்திரிக்க முடியாது. ஆற்றல் குறைவு. அருவாற்றல் நிறைய இருந்ததுன்னா அப்படி கிடந்துட்டு ஜம்ப் பண்ணிட்டு யோகம் பண்றவங்க எல்லாம் பாருங்க, பசங்க எல்லாம் படுத்து கிடந்து எந்திரிக்கும் போது அப்படியே அப்படி ஒரு உருண்டு அப்படி ஜம்ப் பண்ணி எந்திரிச்சிடணும். அவ்வளவு அருவ ஆற்றல், உடம்பு இல்லை அது. நம்ம உடம்பு என்னப்பா 6 பேக் இருந்தா 7 பேக் இருந்தா எந்த பேக் இருந்தா கேட்பா. என்ன வேணும்? அருவ சக்தி. அதனால்தான் நிறைய இந்த பயிற்சிகள்ல போகக்கூடியவங்களாம் யோகா பயிற்சிகள்ல அருவாற்றலை பெருக்குவதற்காக சுவாசத்தை பெருகிறது, தம் பிடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இறங்குவாங்க. அப்ப உருவத்துல நம்ம படக்கூடிய பாடெல்லாம் அருவத்திலேயே நல்ல சக்தியில நம்ம இருந்தோம்னா அருவத்துல தெய்வ நிலைக்கு போயிடுவோம். உருவம் இருக்காதாலும் தெய்வாற்றல் இருந்திருக்கும், நினைச்சதெல்லாம் நடத்தலாம், மற்றவர்களுக்கு நல்லது பண்ணலாம். அருவாற்றல்ல கெட்டதா போயிட்டீங்கன்னா கெடுதல் தான். அப்ப யோசிச்சு பாருங்க, இங்க என்ன வேணும் நமக்கு? அறிவு தான் வேணும்.